கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வரும் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசியான இந்திர ஏகாதசி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது பற்றி யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடம் கேட்க அவரும் கூறத் தொடங்குகிறார். இந்த இந்திர ஏகாதசி விரதம் நம் பாவங்களை போக்குவதுடன் நம் முன்னோர்களையும் நரகவாசத்திலிருந்து விடுவித்து சொர்க்கத்துக்கு அனுப்பும் வல்லமை பெற்றது. இதன் மகிமையை கேட்டாலே அஸ்வமேதையாக பலன் பெறலாம். ஒரு முறை சத்திய யுகத்தில் இந்திரசேனன் என்ற மன்னன் மாஹிஷ்மதி நகரை ஆண்டு வந்தான். அவனுக்கு எதிரிகளே இல்லாத வண்ணம் மிகவும் சக்திசாலியாகவும் பல யாக யஜ்ஞங்கள் செய்து நேர்மையாக அரசாட்சி செய்து வந்தான். ஒரு முறை தேவரிஷி நாரதர் அவன் அரசவைக்கு வந்தார். அவரை மிகவும் பணிவுடன் வரவேற்று அவருக்கு பாத பூஜை செய்தான். அவரும் மிகவும் மகிழ்ந்தவராய், அரசே, உன் நாடு வளமாக இருக்கிறதா என்று கேட்டார். அவனும் மிகவும் பணிவுடன், உங்கள் அருளில் எல்லாம் நலமாய் இருக்கிறது என்று சொன்னான். அதற்கு நாரதர், நான் பிரம்மலோகத்திலிருந்து யமலோகத்திற்கு இறங்கி வரும் சமயம் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பார்த்தேன். உன் தந்தை யமனுடைய அரசவையில் நிற்க கண்டேன். தன்னுடைய அந்த துர்பாகியமான நிலையை உன்னிடம் தெரிவிக்க சொன்னார். அதனால் உன்னிடம் வந்தேன் என்று கூற இந்திரசேனன் மிகவும் வருந்தி அவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க நாரதரும் இந்திர ஏகாதசி விரத முறையை எடுத்து கூற தொடங்கினார். தசமி திதியிலிருந்தே இந்த விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று ஸ்நானம் செய்து பகவானுக்குரிய நித்திய அனுஷ்டானங்களை செய்ய வேண்டும். பிறகு மதியம் நதி போன்ற நீர்நிலையில் திரும்பவும் ஸ்நானம் செய்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தர வேண்டும். அன்று ஒரு முறை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். அன்று தரையில்தான் படுத்துறங்க வேண்டும். மறுநாள் ஏகாதசி அன்று சுத்தம் செய்து கொண்ட பின் புலன்களை அடக்கி பகவானுடைய தாமரை பாதங்களையே தியானம் செய்து மதியம் பிராமணர்களுக்கு போஜனம் செய்வித்து இயன்ற அளவு தட்சிணை தர வேண்டும். தர்ப்பணம் செய்து பிண்டங்களை முகர்ந்து விட்டு பின் பசுக்களுக்கு தர வேண்டும். அன்று முழு பட்னி இருந்து ரிஷிகேசனை தியானித்து வாசனை மலர்கள் தூபங்கள் சமர்ப்பித்து பசு நெய்யால் ஆகுதிகள் செய்ய வேண்டும். இரவு கண் விழித்து கேசவனை தியானம் செய்து மறுநாள் துவாதசி பாரணை பிராமணர்களுக்கு செய்வித்து பிறகு தான் அமைதியாக உண்ண வேண்டும். நாரதர் உபதேசித்தபடி விரதம் இருந்து அந்த பலனால் தன் தந்தை கருட வாகனத்தில் சொர்க்கம் செல்வதை தன் கண்களால் கண்டான். இறுதி காலத்தில் தன் ராஜ்யத்தை மகனிடம் ஒப்படைத்து தானும் வைகுந்தம் சென்றடைந்தான்.
ஓ யுதிஷ்டிரா, இவ்வாறாக இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு இகத்திலும் பரத்திலும் சுகமாக வாழ்வார் என்று பிரம்ம வைவர்த்த புராணத்தில் உள்ள இந்திர ஏகாதசி மகிமையை ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறி முடித்தார். கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா.